ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நார்த்தங்காய் தாங்க. நார்த்தங்காய் வந்து ஈஸியாக கிடைக்கிறதுனால எல்லோரும் ஈஸியாக அதை மறந்துடுறோங்க. அதில் வந்து உடல் முழுக்க சரி செய்யக்கூடிய திறன் இருக்குங்க. நார்த்தங்காயோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நார்த்தங்காய் ஜூஸ் வந்து மலச்சிக்கலை தடுக்கக்கூடியதுங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து காலையிலும் மாலையிலும் நார்த்தங்காவோட பழச்சாறை வந்து குடிக்கிறதுனால சுகப்பிரசவம் ஆகும் அப்படின்றாங்க. நார்த்தப்பழச்சாறு வந்து வெந்நீர் கலந்து அடிக்கடி குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா வாயு தொல்லையிலேருந்து விடுபடலாங்க. உடல் சூடு குறையிறதுக்கு தினமும் ஒரு நார்த்தம்பழம் சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா உடல் சூடு தணியக்கூடியதுங்க. வயிற்றில் ஏற்படுற புண்ணுக்கு வந்து நார்த்தங்காய் வந்து ஊறுகாவை செஞ்சு சாப்பிட்டோன்னா நல்ல மருந்தாக அமைகிறதுங்க. நார்த்தங்காய் வந்து ரத்தத்தை வந்து சுத்தமடையக்கூடியதுங்க. நார்த்தங்காய் சாறை வந்து தலையில் தடவுறதுனால பொடுகு தொல்லையெல்லாம் வந்து நீங்கக்கூடியதுங்க. பித்தத்தை வந்து தணியக்கூடியது, பசியை வந்து தூண்டக்கூடியதுங்க. உடலுக்கு வந்து புத்துணர்ச்சியை வந்து கிடைக்கக்கூடியது, ரத்தத்தை வந்து சுத்தமாக்கக்கூடியது, உயர் இரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கக்கூடியதுங்க. மஞ்சள் காமாலை நோயை வந்து குணப்படுத்தக்கூடியதுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால புற்றுநோயை வந்து சரி செய்யக்கூடியதுங்க. உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட அதிகரிக்கக்கூடியது. ஏன்னா அதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால இருமல், சளி, நுரையீரல் பிரச்சனைகளையெல்லாம் வந்து குறைக்கக்கூடியதுங்க. அதன் சாறை எடுத்து புண்கள் மேல் தடவுறதுனால கிருமி நாசினியாக செயல்படுது. மூல நோயை வந்து குறைக்க உதவுகிறது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுதாங்க. எதையும் அளவோடு உண்போம், உடல் நலம் காப்போம். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.